நாள் கனவே ஒரு நாள் நனவே ஏக்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்க.
ஒரு பைக் எடுத்துனாங்க.
சரியா சரியா. எது பைக்கு?
வெளியே வந்து
சரியா, வாங்க. அப்ப என்ன எடுத்து நீங்க?
நேற்று எடுக்கலாம்.
என்ன விலை?
பைக்கு ஐயா 19 லட்சம்.
எத்தனை லட்சம்? அவ்வளவு காசு
நானும் கொஞ்சம் யாரும் பார்க்க வாங்க. இந்த ஃப்ரெண்ட் படிக்கணும்.
ஏன் பிசினஸ் செய்றீங்களா? நான் டிக்டாக் செய்யணும். சரியா சரியா. ஐயா திருச்சி தாங்க.
சார் நாளைக்கு எடுக்கிறேன், நான் கொண்டு வருவோம் ஐயா உங்கள்கிட்ட.
சரி ஐயா, பட்டதாங்க ஐயா. எந்த இடம் இருக்கிறீங்க நீங்க?
நாங்க சாவகச்சேரி.
சாவச்சேரி.
ஓ
தெரியும் தெரியும், கேள்விப்பட்டேன் அந்த இடம். ஓ
எங்கட இடம் இந்த பொன்பளைங்கிற பூமி.
பொன்பளை பூமியா. சரி, ஓகே ஓகே, நல்லா தான் இருக்கு. இப்ப இவர் மடுக்க போறியா? இவருக்கு அந்த அளவு?
வெளிநாட்டுல இந்த டிக்டாக் இதெல்லாம் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகுது.
இப்ப பழைய செடியல் போல பிசினஸ் தான் செய்றீங்க இப்ப.
ஓ சும்மா தெரியும் தானே ஐயா, இந்த எங்க உழைப்பு நடக்கும் அங்கானே அதை தேடி தானே ஓடும்.
ஓகே, நல்ல பைக்.
2 hours later.
தற்போது கிடைத்த செய்தி, பல நாள் கனவே 19 பவுன் நகையே என காணொளி எடுப்பதற்காக ரிக்ரொக் காதலியிடம் நகை திருடி தருமாறு கேட்ட நபர் சற்று முன் கசூரினா கடற்கரையில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். தான் காணொளி எடுப்பதற்காகவே நகை திருடுமாறு காதலன் கூறியதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள VOICE OF AR உடன் இணைந்திருங்கள்.